ஃபஸ்ட்டு நீங்கள் என்ட்ரு ஆனவுடனே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு வந்து உட்காந்துருப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து வாட்சஸ் இருக்கும். அந்த வாட்சஸ் இந்த கீபேட் மொபைலாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே நம்ம போனோம்னா இந்த ஹோம் தேட்டர் மாதிரி இருந்துச்சு. இந்த பழைய இதெல்லாம் கேசட்டு சீடிலாம் போடுவோம், அந்த மாதிரி ஹோம் தேட்டர் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா இந்த பீரோ வந்து வாட்டர் பியூரிஃபையர் இந்த மாதிரி இருந்திருக்கும். மிக்சி, சின்ன சின்ன இந்த எலக்ட்ரானிக் இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரே பெயிண்டிங் இருந்துச்சு. இது டப்பாவில் ஸ்ப்ரே மாதிரி இருக்கும், ஸ்ப்ரே பண்ணாலும் பெயிண்ட் வரும், அந்த இது இருந்துச்சு. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த அரிசி, பருப்பு, அப்புறம் இந்த டீ தூள், காப்பி தூள் எல்லாமே கம்மியான ரேட்டில் வச்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் பிஸ்கட் பார்த்தீங்கன்னா கிலோவை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் பிராண்டட் தான், பிராண்டட் ஐட்டம் தான் இந்த இடத்துல இருந்துச்சு. அப்புறம் அப்படியே போனோம்னா ஹெல்மெட் இருந்துச்சு. ஹெல்மெட்டு, அப்புறம் எலக்ட்ரானிக் ஹெட்ஃபோனு, சார்ஜர் அந்த மாதிரி ஐட்டம் தான் எதுவுமே வரும். இது வந்து டாய்ஸ், டாய்ஸ் ரெண்டு வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. இந்த சின்ன கார் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து துண்டு, கைலி அதெல்லாம் வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம் பழைய இது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த இந்த ஃபேனு, மானிட்ரு இது எல்லாமே இருந்துச்சு. இது செகண்ட்ஸு தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்பு, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டமும் இங்கே இருந்துச்சு. லேப்டாப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு லேப்டாப் இந்த கடையில். அதுலேயே கொஞ்சம் இந்த பெடசல் ஃபேன் சொல்லுவாங்க, அந்த நிற்கிற மாதிரி ஸ்டாண்டிங் ஃபேன் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ள உள்ளுக்கு போனோம். உள்ளே போய் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்து பழங்கால பொருட்கள்லாம் இருந்துச்சு. இந்த பித்தளை ஐட்டம், இந்த பொம்மை அதெல்லாம் இருந்துச்சு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு மேலே ஒரு ஏழு அடியில ஒரு மனுஷன் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு. இங்கே வந்து பழைய வாட்ச், இந்த பழைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் எல்லாமே கிடந்துச்சு. இதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த தொப்பி, இந்த பழைய ரேடியோ எல்லாமே இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம பழைய கேமரா இருக்குல்ல, நம்ம ஃபிலிம் ரோல் போட்டு எடுப்போம், அந்த கேமரா வந்து நிறைய கிடந்துச்சு. அதை பார்த்து சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு அப்புறம் வந்து பித்தளை பித்தளை ஜாமான் இருந்துச்சு. அதுக்கு அப்படியே இந்த சைடு முன்னாடி பக்கம் வந்தோம்னா பித்தளை ஜாமான் விற்கும். எல்லாமே பழங்கால பொருட்கள் தான்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை பொருட்கள் இருந்துச்சு. இந்த செம்பு, சின்ன சின்ன டம்ளர் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த பித்தளையில் இருக்க சாமான் எல்லாமே லெஃப்ட் சைடு இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் நான் சொன்ன மாதிரி இந்த ஹெட்செட்டு, சார்ஜர் எல்லாமே கொஞ்சம் கம்மியான ரேட்டில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான், ஒரிஜினல் இல்லை. அப்புறம் அந்த லைட்டும் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் சீலிங், வால் சீலிங் வச்சுருப்போம், அந்த லைட்லாம் வச்சு விற்றுருந்தாங்க. அப்போ இந்த ஐயா பெரியவர் வந்து ட பெடசல் ஃபேன் வச்சு விற்றுருந்தாரு, ரேட்டு கம்மி தான். இந்த ரைட் சைடு ஐயா காமிச்சிடலாம் அவர். அப்புறம் இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்பீக்கர் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு.
அப்புறம் ப்ளைவுட்டில் உங்களுக்கு வந்து டேபிள் மாதிரி வச்சுருந்தாங்க, செல்ஃபு மாதிரி வச்சுருந்தாங்க, இது இருந்துச்சு. இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் தான், ஹெட்ஃபோன், சார்ஜர், இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரு எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் செருப்பு. அப்படியே கொஞ்சம் தூரம் இது வந்து பாலத்துக்கிட்ட பாலத்துக்கிட்ட போயிட்டிங்கன்னா அந்த செருப்பு இருக்கும், ட்ரெஸ் ஐட்டம் இருக்கும். அப்புறம் ஐயா வந்து இந்த பலகா மாதிரி வச்சு விற்றுருந்தார். துண்டு கைலி எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போய் இவங்க வந்து மாப்பு வச்சு விற்றுருந்தாங்க. இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து மாப்பு வச்சு விற்றுருந்தாங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செருப்பு எல்லாமே இருந்துச்சு. இதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேன் ஒருத்தர் வச்சு விற்றுருந்தார். ஆயிரத்தி முந்நூறுவான்னு சொல்லியிருந்தார். பாலத்தை ஒட்டி இந்த சாவி கடைலாம் இருக்குமே அந்த பக்கம். நான் அந்த பக்கம் எடுக்கலை வீடியோ. இது அப்படியே அந்த முக்குக்கிட்ட வந்துடும். அந்த ரைட் சைடு போனோம்னா அந்த இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை இருக்கும். இந்த கடை வந்து எப்பயுமே இருக்கும். இந்த எலக்ட்ரானிக் ஷாப்புன்றது இப்போ மட்டும் இல்லை, எல்லா டயத்துலையுமே இந்த எலக்ட்ரானிக் ஷாப் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அந்த ஒரு வாட்ச் கடை காமிச்சிருந்தேன். வாட்ச் கடை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் கார், ரிமோட் ஹெலிகாப்டர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ப்ரைஸ் வந்து வெறும் இரநூறுவா தான் சொல்லியிருந்தாங்க. அது வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோதாங்க. அப்படியே நான் அந்த பாலத்தை ஒட்டி அப்படியே நான் நடந்து போயிட்டேன். டைம் இல்லாதனால அப்படியே நான் திரும்ப வந்துட்டேன். இங்கிட்டும் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேர்ஸ் நிறையா கிடைக்கும். இந்த டூ வீலர் ஃபோர் வீலருக்கு உண்டான ஸ்பேரு, அப்புறம் வந்து ஸ்க்ரூ ட்ரைவரு, ஸ்பேனர் எல்லாமே இந்த பக்கம் வந்து ஃபுல்லாமே நிறையா கிடைக்கும். இன்னும் நான் டைம் கிடந்துச்சுன்னா நான் அடுத்து வீடியோ எடுத்து நான் போடுறேன்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு வீடியோ கிட்ட போட்டிருக்கோம். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you very much.